இலக்கிய நயப்பாளர் ஈனா சிவகுருநாதன் அரங்கிலே சிலம்பு மறுவாசிப்பு என்கின்ற பொருண்மையிலே இன்றைக்கு ஒரு ஆய்வரங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற பேராசிரியர் சபா ஜெயராசா அவர்களே, தமிழ் வாழ்த்து சேர்த்த செல்வன் கிருசி கேசவன் அவர்களே, ஆய்வுரை வழங்க வந்திருக்கின்ற ஜே ஹரோசனா அவர்களே, திரு சேந்தன் அவர்களே, திருமதி துஷ்யந்தி சத்யஜித் அவர்களே, முதற்பிரதியை பெற்று சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் திரு அரியரத்னம் அவர்களே, மலர் வெளியீட்டுரை நிகழ்த்த இருக்கின்ற திரு தே மதுசூதனன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொழும்பு தமிழ்ச்சங்கமானது கடந்த காலங்களிலே தமிழ் ஆடல், தமிழ் இசை, தமிழ் அரங்கு என்கின்ற நிகழ்ச்சிகளை ஆய்வரங்காகவும் சிறப்பு மலர் வெளியீட்டா வெளியீடாகவும் ஆற்றுகைகளாகவும் காத்திரமாக முன்னெடுத்தது. தொடர்ந்து திருக்குறள், இனவரவியலும் இலக்கியமும் இது தொடர்பான ஆய்வரங்குகளையும் நாம் சிறப்பாக முன்னெடுத்தோம். அந்த வரிசையிலே இன்று சிலப்பதிகாரம் ஆய்வரங்காகவும் சிறப்பு மலர் வெளியீடாகவும் உள்வாங்கி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கொழும்பு தமிழ்ச்சங்கமானது தனது நோக்கங்களையும் குறிக்கோள்களுக்கு மேற்ப தனது தமிழ் பணிகளை முன்னெடுத்து வருகிறது. இலக்கிய ரசனை, பட்டிமன்ற விவாதங்கள் என்ற வழக்கமான நிலைகளை கடந்து ஒரு அறிவார்ந்த ஆய்வுபூர்வமான கருத்தாடல்களை, ஆய்வு அறிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் தமிழ் சிந்தனை மரபிலே ஒரு புதிய தடப்பெயர்வுக்கு நாங்கள் களம் அமைக்கிறோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டை தகவல் தொழில்நுட்ப அறிவு மைய நூற்றாண்டு என்று பலரும் கூறுவர். தகவல்களின் பெருக்கமும் அறிவின் உருவாக்கமும் பன்மடமா பன்மடங்காக அதிகரித்துக் கொண்டிருக்கும் தருணத்திலே தமிழ் சமூகமானது அந்த அறிதல் சிந்தனை மரபுகளுடன் தன்னை இணைத்து வளம்படுத்தி வளர்த்து செல்ல வேண்டிய பெரும் பொறுப்பு உண்டு. இதன் உரைகளாகவே சிலப்பதிகாரம் மறு வாசிப்பு என்ற தலைப்பிலே ஆய்வரங்கை நடத்த எண்ணினோம். இன்று வெளியிடப்படும் சிலம்பு மெய்யியல் என்ற சிறப்பு மலர் சிலப்பதிகாரத்தின் பன்மை நோக்கு ஆய்வுக்களங்களை முன்வைத்துள்ளது. இலக்கியத்தை வெறுமனே ரசனை வழியில் மட்டும் அணுகாமல் பல்வேறு அறிவுத்துறை கோட்பாடுகளின் பிரயோக நிலைப்பட்ட களங்களையும் அடையாளப்படுத்துவதற்காகவே இந்த மலர் இன்று வெளியிடப்படுகிறது.
சிலப்பதிகாரம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டிருந்தாலும் சமகால சமூக வரலாற்று அரசியல் பண்பாட்டு கருத்துக்களுக்கு இடமளிக்கக்கூடிய பனுவலாகத்தான் இது திகழ்கிறது. முத்தமிழ் காப்பியம், தமிழ் வரலாற்று காப்பியம், தமிழ் தேசிய அரசியல் காப்பியம், தமிழ் பண்பாட்டு பெண்மைய காப்பியம் என பல பரிமாணங்களை சிலம்பு எடுத்துள்ளது. இன்னொரு புறம் வட்டார சமய எல்லைகளை கடந்த மொழிவழி தேசிய மரபை சிலப்பதிகாரம் முன்வைக்கிறது. இதனால் சிலப்பதிகாரம் சுட்டும் கருத்துக்கள் கேள்விக்கு அப்பாற்பட்டவையாக பார்க்கப்படுகின்றன. சிலப்பதிகார பனுவலின் அடிப்படை நோக்கங்களாக அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் சிலம்பு பதிகம் ஐம்பத்தைந்து ஐம்பத்தேழு சுட்டுகிறது. இங்கு பதிகம் சுட்டும் இக்கருத்துக்கள் பதிக ஆசிரியரின் கருத்தை அன்று, அதை நாங்கள் ஒரு பனுவலின் கருத்தாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இலக்கியம் பேராசிரியர் சொன்னது போல ஒற்றை நோக்கத்தை கொண்டது அல்ல, அது சில நோக்கங்களை நிறைவேற்றவே உருவானதாக சுட்டும். இந்த கருத்தை நவீன திறனாய்வியல் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படியான நோக்கங்களை மையமிட்ட பனுவல்கள் அறப்பனுவல்களாக இயங்க முடியுமே தவிர புனைவு பனுவல்களாக இயங்க முடியாது. பொதுவாக எந்த ஒரு பனுவலும் ஒற்றை பொருளுடன் இயங்க முடியாது என்பதுதான் பொதுவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதற்கு காரணம் பனுவல் புனையப்பட்ட மொழி ஒற்றை அர்த்தத்தில் இல்லை என்பதாகும். ஆக மொழியின் பொது இயல்பால் ஒரு பனுவல் ஆசிரியர் சொல்ல கருதியதையும் மீறி பல பொருண்மைகளை பல அடுக்குகளை கொண்டு திகழ்கிறது. இத்தகு பல அடுக்குகளை பல குரல்களை கொண்ட பனுவல்களை புதிய திறனாய்வு கோட்பாடுகள் புதிய வகையிலே நோக்குகின்றன. உதாரணமாக எடுத்துரைப்பியல் சிந்தனை கோட்பாடு திறனாய்வு நுட்பமாக பிரயோகிக்கப்படும் சூழல் இன்று அதிகரித்து வருகிறது. எடுத்துரைப்பியல் நோக்கில் சிலப்பதிகாரத்தை அணுகும் போது வாசிப்பாளரின் புரிதலுக்கேற்ப பல்வேறு கருத்துக்களை அந்த பனுவல் தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும். சமகால சிலப்பதிகார பனுவல் எடுத்துரைப்பு கோற்று கோட்பாடு திறனாய்வு அணுகுமுறைக்கு உட்பட்டு பல்வேறு வாசிப்புகள் ஆய்வுகள் வெளிவந்த வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த போக்கு முன்னைய திறனாய்வு முறைகளில் இருந்து முற்றிலும் வேறுபட்ட திசையை நோக்கி நகர்கின்றது. இதுபோல இன்று பெண்ணிலைவாத சிந்தனைகள், கோட்பாடுகள் திறனாய்வு மரபில் பெரும் செல்வாக்கு செலுத்துகின்றன. பேராசிரியர் சொன்னார், பெண்ணிலை வாசிப்பும் சிலப்பதிகாரத்தில் இருக்கின்றது என்று. பெண்ணிலை வாசிப்பு சிலப்பதிகாரத்துக்கும் உரியதாகிறது. ஒரு சமூக மேம்பாடு, சமூக இயக்க போக்கில் சடங்கு பிரதான பங்கு வகிக்கிறது.
சடங்கு இல்லாத வாழ்க்கை இல்லை. சில சமயங்களில் சடங்குகளே வாழ்க்கையை வடிவமைப்பதாகவும் இருக்கிறது. அதுவே உயிர்ப்பாக்குகிறது. சிலப்பதிகாரம் வாழ்க்கை சடங்கு சார்ந்த இணைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. மனிதர்களின் பண்பாட்டு பண்பாட்டு வாழ்க்கையில் சடங்கு இன்றியமையாதது. இந்த பண்பாட்டு வாழ்க்கையிலே இடம்பெறும் ஓர் ஆணும் பெண்ணும் இணைகின்ற திருமணம் என்னும் மிகப்பெரிய சடங்கோடுதான் சிலப்பதிகாரம் தொடங்குகிறது. இந்த சடங்கை நிகழ்த்தி காட்டும் மங்கள வாழ்த்து பாடல் இந்த முதல் காதை ஒரு காப்பியத்தை வாழ்த்தோடு தொடங்க வேண்டும் என்று நமக்கு சொல்கிறது. இந்த காப்பிய சடங்கிலே திங்கள், ஞாயிறு, மழை ஆகிய இயற்கை பேராற்றலை இது வாழ்த்தி நிற்கிறது. இத்தகைய இயற்கை ஆற்றலோடு சோழனின் வெண்கொற்ற குடையினையும் அவனது ஆணை சக்கரத்தினையும் அவனது கருணையையும் அவனது நகரமாகிய புகாரையும் இணைத்து போற்றி வழிபடும் சடங்கு மூலமாக சோழ மன்னனை இயற்கைக்கு நிகராக புனிதப்படுத்துகிறார் இளங்கோவடிகள். இவ்வாறு வாழ்த்துதல் என்ற காப்பிய சடங்கின் மூலமாக சோழ மன்னன் புனிதப்படுத்துகிறார். இங்கு திருமணச் சடங்கு என்ற ஒன்றின் மூலம் மன்னவருக்கு பின்னவராக கருதப்படும் பெரும் உடைமையாளர்களான வணிகர்களான மாசாத்துவன், மாநாயக்கன் இவர்களின் பிள்ளைகளான கோவலன், கண்ணகி ஆகியோரின் சமூக அதிகாரத்தையும் அடிகள் நிலைநிறுத்த தவறவில்லை. இவ்வாறு ஆளுபவர், உடைமையாளர் ஆகியோரின் சமூக உறவின் மேலாண்மையை நிலைநிறுத்துகிறது இந்த முதல் காதை. தொடர்ந்து ஆண் பெண் உறவி உறவில் உள்ள ஆணாதிக்க கூரனையும் இச்சடங்கு மூலம் இயல்பான ஒன்று மூலம் நிலைநிறுத்த முயல்கிறது. அதாவது மனிதர்களுக்கிடையிலான உறவில் கட்டமைக்கப்பட்டுள்ள ஆதிக்க உறவை மிகவும் இயல்பானது போல ஆதிக்கத்துக்கு உட்படுபவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்து விடுவதுதான் இதிலே உள்ள ஒரு கட்டித்தனமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனை மிகப்பெரிய நுண்ணரசியலுக்குள் இந்த சடங்குகள் துணை போகும் தன்மையை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த திருமணச் சடங்கிலே மாசாத்துவன், மாநாயக்கன் என்ற தந்தைமார்களின் பெயர்கள் சூட்டப்படுவதை நாம் அவதானிக்கலாம். ஆனால் சுமந்து பெற்றெடுத்து வளர்த்த தாய்மார்களின் பெயர்கள் இதிலே இடம்பெறவில்லை என்பதும் நாம் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. பூம்புகார் நகரமே கொண்டாடும்படி நிகழ்த்தப்படும் இந்த ஒரு பெரிய திருமண சடங்கிலே அந்த மாப்பிள்ளை பெண்ணின் பெயர், தாய்மார்களின் பெயர்கள் கூட இல்லை என்பது வருத்தத்துக்குரியதுதான். ஏன் இல்லை என்ற கேள்வி இந்த சடங்கை நிகழ்த்துபவர்களுக்கும் எழுவதில்லை, வாசிக்கின்ற எம்மை போன்ற பெருவாரி வாசகர்களுக்கும் எழுவதில்லை. இதுதான் சடங்கு மூலம் நிகழ்த்தப்படுகின்ற மிகப்பெரிய நுண்ணரசியல் என்று கூறலாம். கண்ணகியை இளங்கோவடிகள் வர்ணிக்கின்ற போது குளந்தழைக்க வந்த பூங்கொம்பினை போன்றவள், கொடி போன்றவள், செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் திருமகளை போன்றவள், மாதர்கள் தொழுது போற்றும் பெரும் குணங்களை கொண்டவள் என்று அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் அதே நேரத்திலே கோவலனை அறிமுகம் செய்யும் போது மண் தேய்த்த புகழினான் என்றும், நிலவுமுக மகளிர்கள் தம்முடைய இசை போன்ற மொழியினால் தங்களுடைய தோழியர்கள் கூட்டத்தில் செவ்வாய் போன்றவன் என்று இவனை விதந்து போற்றுவார்கள். அது மட்டுமல்ல, காதலால் தம் மனத்துள் நிறுத்தி போற்றுதற்குரியவன் என, அதாவது பெண்களினாலே காதலால் தம் மனத்துள் நிறுத்தி போற்றுதற்குரியவன் என இளங்கோ கோவலனை அறிமுகம் செய்கிறார். அதாவது பெண்கள் அவனை விரும்புவார்கள் என்று இளங்கோவடிகள் கோவலனை அறிமுகம் செய்கிறார். கண்ணகியை மற்றொன்றை பற்றி படரும் கொடி போன்றவள் என்றும், பெண்கள் தான் அவளை போற்றி புகழ்வர் என்று மொழியாடுகின்ற இளங்கோவடிகள் கோவலனை மட்டும் நிலம் முழுவதும் அறிந்த புகழுடையவன் என்று, பெண்கள் பலர் காதலால் அவனை மனதுட்கொண்டு போற்றுவர் என்றும் காட்சிப்படுத்தும் போது ஆணின் மேலாண்மை இத்திருமணச் சடங்கின் மூலமாக நிலைநிறுத்தப்படுகிறது. இப்படி சடங்குகள் வழி ஆணின் மேலாண்மை, ஆண் நோக்கு பலவாறு இழையோடி வருவதை பெண்ணிலை வாசிப்பாக முன்வைக்க முடியும். உதாரணமாக மனையறம் படுத்த காதையும் கண்ணகியும் கோவலனும் எவ்வாறு இல்லற வாழ்வை தொடங்கினர் என்ற சடங்கைத்தான் வர்ணிக்கிறது. இதையும் பெண்ணிலை நோக்கிலே நாம் வாசிக்க முடியும். இதுபோல அரங்கேற்று காதையும் மற்றொரு சடங்கின் மேல் தான் புனையப்பட்டுள்ளது. பரத்தையர் குலத்தில் பிறந்த மாதவியின் ஆடலும் பாடலும் அழகும் என்று கூறிய மூன்றில் மூன்றிலும் குறைபடாமல் ஏழாண்டு நாட்டிய பயிற்சிக்கு பிறகு பன்னிரண்டாவது வயதிலே சோழ மன்னர் முன்னால் எவ்வாறு அரங்கேற்றம் செய்து பரிசு பெற்றாள் என்ற சடங்குதான் பேசப்படுகிறது. இங்கு ஆடலுக்கும் பாடலுக்கும் அழகுக்குமாக ஒரு பரத்தை குலத்தை ஆணாதிக்க சமூக சமூகம் உருவாக்கி வைத்திருக்கிறது. தனது வாரிசை அடையாளம் காணும் சுயதேவைக்காக ஒருத்திக்கு ஒருவன் என்கின்ற கற்பு கோட்பாட்டை வடிவமைத்து ஒரு கற்புக்கரசியை உருவாக்க ஆயிரம் பரத்தையரை சமூகத்தில் விளைவித்திருக்கிறது இந்த ஆணாதிக்க சமூகம். இந்த வரலாற்றுண்மை இவ்வாறு இருக்க பரத்தையர் குலத்தின் தோற்றத்தை பற்றி சிலப்பதிகாரம் ஒரு தொன்ம கதையை புனைந்து விடுகிறது. இந்திரன் சபையிலே நாட்டியமாடிய ஊர்வசி இந்திரன் மகனான சயந்தன் மேல் கொண்ட காதலால் உள்ளம் தடுமாறி நாட்டிய முத்திரையிலே தவறு செய்து விடுகிறார். இதை பார்த்த அகத்திய முனிவர் கோபமுற்று சாபமிடுகிறார். அச்சாபத்தின் விளைவாகவே சயந்தன் விந்திய மலையில் மூங்கிலாகவும் ஊர்வசி காஞ்சி நகரிலே கணிகையாகவும் பிறந்தனர் என்கின்றது அந்த தொன்மம். இந்த தொன்மத்தை கட்டுடைத்து வாசித்தால் தெரிய வரும் உண்மை என்னவெனில், பரத்தமை உருவாக்கத்திற்கு ஆணாதிக்கத்தின் கற்பு கோட்பாடுதான் அடிப்படையான வரலாறு என்பது புரியும். இவ்வாறு ஒரு பரத்தமை குலத்து பெண் ஐம்பெருங்குழு எண் பேராயத்தோடு கூடிய மன்னனின் முன்னால் அரங்கேற்றினான். மன்னன் அவளுக்கு தனது பச்சை மாலை, தலைக்கோலி எனும் பட்டம், ஆயிரத்தெட்டு பொன்களஞ்சு ஆகியன வழங்கினான் என வரும் சடங்கு காட்சிகளிலே சமூக உறவில் அரசனின் அதிகார உறவு வெளிப்படுவதோடு பெண்ணின் தாழ்ந்த அல்லது வீழ்ச்சியுற்ற நிலையும் வெளிப்படுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அரங்கேற்றம் என்கின்ற பேரிலே பேரரசின் அதிகார செயற்பாட்டுக்கு ஒப்புதல் பெறும் சடங்கிலே முதலில் பலியாவது பெண்ணாகத்தான் இருக்கிறார். கூடவே மன்னனின் மாலை வாங்கிய பரத்தை குலத்தினர் அம்மாலையை ஒரு கூலியின் கையிலே கொடுத்து நகரத்து இளைஞர்கள் பலரும் திரிந்து கொண்டிருக்கும் தெருவிலே போய் இம்மாலையை ஆயிரத்தெட்டு பொன்களஞ்சி கொடுத்து வாங்குவோர் என் மாதவிக்கு பொருத்தமான ஆடவர் ஆவார் என மாதவியை விலை கூறி விற்கின்ற ஒரு பான்மையிலே நிறுத்துகின்றார் இளங்கோவடிகள். இவ்வாறு ஒரு சடங்கு காட்டப்படும் போது அதற்குள்ளே இயங்கும் பெண்மைக்கு எதிரான ஆதிக்க அரசியலை யாரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாதபடி செய்துவிட முடிகிறது. இது மட்டுமல்லாமல் பெண் விலைக்கு விற்ப விற்கப்படுவதை ஒரு சமூகமே ஏற்று அதை ஏற்க வைத்து விடவும் முடிகிறது. இவ்வாறு சிலப்பதிகாரத்திலே காட்டப்படும் சடங்குகளை கட்டுடைத்து பார்ப்பதன் மூலம் பெண்களை வீழ்த்துவதற்கு சடங்குகள் எவ்வாறு துணை போகின்றன, தொடர்ந்தும் அவை எவ்வாறு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். பெண்ணிலை வாசிப்பு சிலப்பதிகாரத்தின் மீதான வாசிப்பாக மடைமாற்றம் பெறும் பொழுது ஆண் பெண் உறவு நிலை, ஆணாதிக்கம், சமயம், சடங்கு, அரசு, வாழ்வியல் முதலானவற்றில் ஆணாதிக்க கருத்து நிலை எவ்வாறு ஆதிக்கம் செலுத்தி வந்துள்ளது என்பதை புரிந்து கொள்வதற்கான மறுவாசிப்பு செயற்பாட்டினை நோக்கி நாம் நகர வேண்டும். எதிர்காலத்தில் சிலப்பதிகார பல்வன் பெண்ணிலை வாசிப்புக்கு உட்படும் போது பெண் குரல், பெண்ணிலை நோக்கு புதிதாக சிலப்பதிகாரத்தை தனது நோக்கில் வாசிக்க முயலும், வாசிக்க வேண்டும். இது காலத்தின் தேவையும் கூட என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. வணக்கம்.